திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் பற்றி சிறப்பு தகவல்கள். எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். வடவெள்ளாற்று தென்கரையிலே அமைந்த இருக்குவேளூரிலே அவ்வூர் குடிமக்களின் தலைவராய் திகழ்ந்தவர் கணம்புல்லர். அவர் சிவபக்தியும் பெரும் செல்வமும் உடையவராய் விளங்கினார். மெய்ப்பொருளாவது திருவடியே எனும் கொள்கையினரான இவர் செல்வ பயன் திருவிளக்கு எரித்தலே என்று எண்ணி திருவிளக்கு பணி செய்து வாயாரப் பாடி வழிபட்டு வந்தார். நெடு நாட்களாக இப்பணி செய்து வந்த நாயனாருக்கு திருவருளாலே வறுமை வந்து எய்தியது. அதனால் ஊரை விட்டு நீங்கி தில்லையை அடைந்து தம் வீடு முதலியவற்றை விற்று விளக்கேற்றி வந்தார். அவரிடமிருந்த பொருள் யாவும் ஒழிந்து போகும் நிலை நேர்ந்தது. அவர் பிறரிடம் இரத்தற்கு நாணினார். தமது உடல் முயற்சியினால் அரிந்து கொண்டு வந்த கணம்புல்லினை விலைப்படுத்தி அப்பொருளினால் நெய் பெற்று விளக்கெரித்து வந்தார். அதனால் அவருக்கு கணம்புல்ல நாயனார் என்று பெயராயிற்று. ஒரு நாள் அவர் கொண்டு வந்த புல் எவ்விடத்தும் விலை போகாதாயிற்று. விளக்கேற்றும் பணி முட்டாதிருத்தற் பொருட்டு அப்புல்லையே மாட்டி விளக்கு எரித்தார். ஆனால் அது தாம் நியமமாகவே மேற்கொண்ட யாம அளவு வரை எரிக்க போதாதாயிற்று. நாயனார் அன்பினால் எலும்பும் உருக கணம்புல்லை போன்ற தமது திருமுடியினையே விளக்காக மாட்டி எரித்தனர். தலையாய அத்திருவிளக்கு பணியால் இருவினை தொடக்கையும் எரித்து ஒழித்தார். இறைவர் அவருக்கு மங்களமாம் பெரும் கருணை வைத்து அருளினார். அவர் சிவலோகத்தில் இறைஞ்சி இன்பமுடன் அமர்ந்தனர். இவரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் கறைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் என்று குறிப்பிடுகிறார். இவர் குருபூசை திருநாள் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவர் அவதார தலம் பேளூர், முக்தி தலம் தில்லை. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.